வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பங்களாதேஷில் நடக்கக்கூடிய உச்சக்கட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, ஷேக் ஹசீனா ஏன் வந்து தப்பி ஓடுனாங்க, எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இடைக்கால அரசு வந்து அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்டேட்டாக கொடுத்துட்டோம். இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் பங்களாதேஷில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழக அரசாங்கம் வாய்ப்பை வந்து தவற விடுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பங்களாதேஷில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் ஏன் தமிழக அரசாங்கத்தை அண்ணாமலை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. அந்த அறிக்கையை பொறுமையாக உட்காந்து படிச்சு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய இன்ஃபர்மேஷனை அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஜவுளித்துறை வந்து அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட். ஒரு மாசத்துக்கு மூணு புள்ளி ஐந்து பில்லியன்ல இருந்து மூணு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு பங்களாதேஷ்ல ஜவுளித்துறை ஒரு மாசத்துக்கு எக்ஸ்போர்ட் வந்து பண்றாங்க. குறிப்பாக United States of America, European கண்ட்ரீஸுக்கு ஜவுளித்துறை பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுது ஒரு மாசத்துக்கு நான் சொல்றேன். இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, பங்களாதேஷில் பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி வந்து இப்போ வந்து இல்லை, பிரச்சனைகள் வந்து போய்க்கு இருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம தமிழக அரசாங்கம் பயன்படுத்திக்கணும். எப்படி தெரியுமா? இந்தியாவிலேயே ஜவுளி எக்ஸ்போர்ட்ல திருப்பூருக்கு ஐம்பது விழுக்காடுக்கு மேல பங்கு இருக்கு. திருப்பூர்ல இருந்து தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேல ஜவுளி எக்ஸ்போர்ட் வந்து நம்ம திருப்பூர்ல இருந்து தான் நடக்குது. இப்போ பங்களாதேஷில் இப்படிப்பட்ட சூழல் காரணமாக குறைஞ்சது ஒரு பத்து பர்சன்டேஜ் எக்ஸ்போர்ட் ஆகுது. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அந்த ஜவுளி எக்ஸ்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி ஒழுங்கா இல்லாதனால நம்ம திருப்பூருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கணும். பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. முந்நூறுல இருந்து நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வர்த்தகம் நம்ம திருப்பூருக்கு கூடுதலாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? தமிழக அரசாங்கம் அதற்கு ப்ராப்பரான ஸ்டெப் வந்து எடுக்கணும். பங்களாதேஷில் இருந்து வெளியேற விரும்பக்கூடிய அந்த நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை தமிழ்நாட்டு பக்கம் வந்து கொண்டு வரதுக்கான ஒரு நடவடிக்கைகளை வந்து எடுக்க ஆரம்பிக்கணும். இன்னும் தமிழக தொழில்துறை மினிஸ்டர்லாம் அதை பத்தி எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிற மாதிரி வந்து தெரியல. சரி, அது இருக்கட்டும். ஜவுளித்துறையில நம்ம திருப்பூர் ஜவுளி உற்பத்தியாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி கூடுதலாக நிறையா வந்து வர்த்தகம் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கு ப்ராப்பரான நடவடிக்கை எடுத்து அது மாதிரியான ஃபெசிலிட்டியை வந்து உருவாக்கி கொடுக்கணும். எக்ஸ்ட்ரா ஆர்டர் வந்து வருவதற்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் ஜவுளி உற்பத்தியாளர்கள்ட்ட ஆலோசனை நடத்தி ஜவுளியை எக்ஸ்போர்ட் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட தமிழக அரசாங்கம் ஆலோசனை வந்து நடத்தணும். ஆனா தமிழக அரசாங்கத்துக்கு இதை பத்தி அவேர்னஸ் இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உயர் நீதிமன்றம் தீர்ப்பால் கவலையில் திமுக அப்படிங்கிறது ரெண்டாவது topic. DMK ministers K K S S R Ramachandran அவர்கள் மற்றும் தங்கம் தென்னரசு அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காங்க. நீதி அரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காரு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இவங்க வந்து விடுதலை செய்யப்பட்டது செல்லாது. சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து K K S S R Ramachandran அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் விடுதலை செய்யப்பட்டது செல்லாது.
அந்த சொத்து குவிப்பிற்கான முகாந்திரம் வந்து இருக்கு. அதனால செப்டம்பர் பதினொன்னாம் தேதி ரெண்டு பேரும் நேரில் ஆஜராகணும் அப்படின்னு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இந்த வழக்குடைய பின்னணி என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்றாங்கன்னா K K S S R Ramachandran அவர்கள் மற்றும் தங்கம் தென்னரசு அவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கை வந்து தொடுக்கிறாங்க. சொத்து குவிப்பு வழக்கு கேஸ் வந்து போடப்படுது. அந்த கேஸ் விசாரணையெல்லாம் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கரெக்டாக பத்து வருஷத்துக்கு பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் தங்கம் தென்னரசு அவர்களை வந்து இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கிறாங்க. தங்கம் தென்னரசு அவர்களுக்கு விடுதலை வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல K K S S R Ramachandran அவர்களையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா இந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கிறாங்க. பிறகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தாமாக முன்வந்து இதை வந்து விடுவிக்கப்பட்டது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து போடுறாரு. அந்த கேஸ் விசாரணை வந்து நடக்குது. அந்த கேஸ் விசாரணையில தான் இன்னைக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, K K S S R Ramachandran அவர்களும் தங்கம் தென்னரசு அவர்களும் விடுவிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சொத்து குவிப்பிற்கான முகாந்திரம் இருக்குது இந்த கேஸ்ல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதனால செப்டம்பர் பதினொன்னாம் தேதி ரெண்டு பேரும் நேரில் ஆஜராகணும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இப்ப உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்புக்கு பாஜக பாஜகவுடைய மாநில தலைவர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இந்த தீர்ப்பு இப்ப திமுகவுக்கு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.